இந்த 2025ஆம் ஆண்டின் இரண்டாவது மற்றும் இறுதி சந்திர கிரகணம் குறித்த சிறப்பு தகவல்களை பகிர்ந்து கொள்கிறார் வானியல் ஆர்வலர் சேலம் ஜெயமுருகன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேலம் ஜெயமுருகன், தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய மாநில வானவியல் கருத்தாளர். இன்றைக்கு நமது இரவு வானத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு வானியல் அற்புதம் நிகழ இருக்கின்றது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, முழு நிலா மறைப்பு. சந்திர கிரகணம்னா எல்லாருக்கும் ஈஸியாக தெரியுது இல்லைங்களா? அதாவது கிரகணம் அப்படின்னு சொன்னால் மறைக்கிறதுன்னு அர்த்தம். வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வானத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு பொருள் மறைக்கிறதுக்கு பேர் தான் கிரகணம். இந்த கிரகணத்தப்போ ஒரு சிறப்பு என்னன்னா, சந்திர கிரகணத்தப்போ பூமியோடைய நிழல் வந்து சந்திரனை மறைக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி மறைக்கும் போது ஒரு பொருள் இன்னொரு பொருளை மறைக்கும் போது முழுமையாக அங்கே வந்து அது இருட்டாக தானே தெரியணும். அதாவது அந்த பொருள் அங்கே வந்து தெரியக்கூடாது இல்லையா? ஆனால் நாளைக்கு இந்த பூமியோடைய நிழல் மறைக்கும் போது நம்ம சந்திரன் முழுமையாக மறையாமல் அது சிகப்பு நிறத்தில் மாறும். இப்போ இதுக்கு பேர் வந்து ஒரு பிளட் மூன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு அரிய ஒரு வானவியல் நிகழ்வு தான் இன்னைக்கு நிகழ இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூரியன், பூமி, நிலா இது மூணு ஒரே நேர்கோட்டில் அமையிறப்ப தான் இந்த மாதிரி ஒரு கிரகணம் போன்ற இந்த மறைப்பு நிகழ்வு நடக்க இருக்குது. அப்படி ஒரு இந்த மறைப்பில் ஒரு மிக முக்கியமான விசேஷம் என்னென்னா, பூமியினுடைய பெரும்பகுதி மக்கள் வசிக்கக்கூடிய, அதாவது கிட்டத்தட்ட பூமியில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் 85% மக்கள் இந்த முழு சந்திர கிரகணம் நிகழக்கூடிய பகுதியில் இருக்கிறாங்க. அவங்களால பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான். அது மட்டும்.